தென்கிழக்கு மற்றும் தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் நிலவி வந்த குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியானது தற்போதைய நிலவரப்படி தீவிர காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுப்பெற்றிருக்கிறது. இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியானது நாளை வட இலங்கை அருகாமையில் வந்து நிலவக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. திரிகோணமலையில் கரையை கடந்து, திரிகோணமலை அல்லது வந்து பாத்தீங்கன்னா அதற்கு தெற்கு பகுதிகளில் கரையை கடந்து மன்னார் வளைகுடா மற்றும் அந்த பகுதிகளில் பனிரெண்டாம் தேதி வாக்கில் வந்து நிலவக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. பனிரெண்டாம் தேதி இரவு தென் தமிழக பகுதிகளான தூத்துக்குடி, ராமநாதபுரம் பகுதிகளில் கரையை கடந்து மத்திய மாவட்டங்கள் தென் உள் மாவட்டத்துல வழியாக தூத்துக்குடியில கரையை கடந்து தென் உள்பகுதி திருநெல்வேலி, தென்காசி வழியாக அரபிக்கடலை நோக்கி இந்த தாழ்வு மண்டலம் நகரக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக ஒட்டுமொத்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முப்பத்தி எட்டு மாவட்டத்திற்கும் மிக கனமழை எச்சரிக்கை என்பதை நம்ம கொடுக்கிறோம். எப்படி ஒரு நிகழ்வின் காரணமாக இவ்வளவு பெரிய மழை பார்க்க முடியும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதற்கு முன்னாடியான காலகட்டங்களில் இது போன்ற அமைப்புகள் நம்மளுக்கு வந்திருக்கிறது. ஆனால் கடந்த ஒரு எட்டு பத்து ஆண்டுகளாக ஒரு நிகழ்வின் காரணமாக இவ்வளவு பரவலான மழை பொழிவை நம்ம பார்த்திருக்க மாட்டோம். பார்த்திருப்போம்னா ஒரு நிகழ்வு வந்தா இப்ப தென் மாவட்டத்துக்குள்ள அந்த மழைப்பொழிவு சுருங்கிரும். இப்ப டெல்டாக்கு ஒரு நிகழ்வு வந்ததுன்னா டெல்டா வட மாவட்டங்களோட அந்த மழைப்பொழிவு சுருங்கிரும். ஆனா இந்த நிகழ்வானது ஒரே நேரத்துல தமிழ்நாடு அளவுல எல்லா இடங்களிலுமே கனமழை, மிக கனமழை கொடுக்க போகிறது. பொதுவாக நாளைக்கு இரவு, நாளை இரவு இன்று நள்ளிரவிலிருந்து டெல்டா மாவட்டங்களை கனமழை முதல் மிக கனமழை தொடங்கும். நாகப்பட்டினம், தஞ்சை, திருவாரூர், மயிலாடுதுறை மாவட்டங்களை இன்று இரவிலிருந்து பலத்த மழை பெய்யக்கூடும். நாளைய தினம் டெல்டா மாவட்டங்களை முழுவதுமே அநேக இடங்களிலுமே நாளை, நாளை மறுநாள் அடுத்த நாற்பத்தி எட்டு மணி நேரத்திற்கு ஓரிரு இடங்களில் முப்பதிலிருந்து முப்பத்தைந்து சென்டிமீட்டர் வரைக்கும் டெல்டா மாவட்டங்களை மழைப்பொழிவு எதிர்பார்க்க முடியும். பனிரெண்டாம் தேதி இரவு முதல் புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம் மாவட்டங்களில் மழை தொடங்கி பனிரெண்டாம் தேதி இரவிலிருந்து பதிமூன்றாம் தேதி மதியத்திற்குள் அல்லது மாலைக்குள் புதுக்கோட்டை மாவட்டம் மற்றும் சிவகங்கை மாவட்டம், ராமநாதபுரம் மாவட்டத்துல அதிகபட்சமாக முப்பத்தைந்து சென்டிமீட்டர்ல இருந்து அதுக்குள்ள இருக்கும்ன்ற மாதிரி எதிர்பார்க்கிறோம். முப்பத்தைந்து சென்டிமீட்டர் புதுக்கோட்டையில மட்டும் ஒரு இடங்கள் நாற்பது சென்டிமீட்டருக்கு மேல வர்றதுக்கான வாய்ப்பு காணப்படுது. மதுரை, விருதுநகர், தேனி, தென்காசி மாவட்டங்களில் அதீத அதிதீவிர கனமழை பதிவாகக்கூடும். ஓரிரு இடங்கள்ல முப்பது, அந்த பதிமூன்றாம் தேதி ஒரு குறிப்பிட்ட நான்கு மணி நேரத்திலிருந்து ஐந்து மணி நேரத்திற்குள்ள முப்பது முதல் நாற்பது சென்டிமீட்டருக்கு மேல வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. திருப்பூர், கோயம்புத்தூர், ஈரோடு, திருச்சி, அரியலூர், பெரம்பலூர் உள்ளிட்ட மாவட்டங்களிலும் பலத்த மழையும், திண்டுக்கல் மாவட்டங்களிலும் தேனி மாவட்டங்களிலும் மேக வெடிப்பு மழை ஏற்பட்டு ஓரிரு இடங்களை காற்றாற்று, அதாவது ஓரிரு எல்லா இடங்களுமே டோட்டலா பாதிக்கப்பட போகுது. மதுரை, விருதுநகர், தேனி, புதுக்கோட்டை எல்லா இடங்களிலுமே பாதிப்பு தான். இதுல குறிப்பாக வந்து பாத்தீங்கன்னா இந்த மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் ஈரோடு, நீலகிரி இந்த பகுதிகள்லாம் பயங்கரமான மழை இருக்கக்கூடும். மேட்டுப்பாளையம்லாம் முப்பத்தைந்து சென்டிமீட்டருக்கு மேல மழை பதிவாகும். திருப்பூர் மாவட்டமெல்லாம் கிட்டத்தட்ட முப்பது சென்டிமீட்டருக்கு மேல தாண்டும்.
இப்படி சர்வ சாதாரணமாகவே, ரொம்ப சர்வ சாதாரணமாகவே முப்பது முப்பத்தைந்து சென்டிமீட்டருக்கு மேல பதிவாகக்கூடிய அளவிற்கு தெரிகிறது. இது என்னுடைய கணிப்பு மட்டும்தான், நான் மற்ற எந்த ஒரு ஃபோர்காஸ்டையும் நான் எடுக்கல. முத்துசெல்வத்தோடைய கணிப்பு மட்டுமே. போன வாட்டி எப்படி நம்ம ஃபெஞ்சல் புயலுக்கு ஐம்பது சென்டிமீட்டர் சொன்னோம், எழுபது சென்டிமீட்டர் வரைக்கும் கொடுத்திருந்தோம். அதிகபட்சமாக நாற்பத்தெட்டு மணி நேரம், முப்பத் இருபத்தி நான்கு மணி நேரத்துல விழுப்புரம் மாவட்டத்துல முதல் பனிரெண்டு மணி நேரத்துல நாற்பது சென்டிமீட்டர், அதற்கு பிறகு வந்த பனிரெண்டு மணி நேரத்துல நாற்பது சென்டிமீட்டர் எண்பது சென்டிமீட்டர் விழுப்புரத்துல பதிவானது. ஆனா வானிலை மையம் எடுத்துக்கொண்டது வந்து பாத்தீங்கன்னா பனிரெண்டு மணி நேர டேட்டாஸ், நைட்டு பத்து மணில இருந்து அதிகாலை ஆறு மணிக்குள்ள பதிவான மழை அளவு நாற்பது சென்டிமீட்டர், ஆறு மணிக்கு பிறகு விழுப்புரத்துல பதிவானது நாற்பது சென்டிமீட்டர். இப்படி வந்து நாற்பது நாற்பது எண்பது சென்டிமீட்டர் விழுப்புரத்துல மட்டுமே பதிவாயிருக்கிறது. ஸோ இந்த மழை பொழிவு என்பது திருவண்ணாமலை தீப கார்த்திகை என்று திருவண்ணாமலையிலும் கனமுதல் மிக கனமழை இருக்கும். விழுப்புரம் மற்றும் சென்னை மாவட்டங்களிலும் நாளை இரவு, நாளை பன்னிரெண்டாம் தேதி இரவே சென்னை முதல் திருவள்ளூர், தெற்காந்திரா, திருப்பதியிலிருந்து கனமுதல் மிக கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்படுகிறது. ஒரே ஒரு நிகழ்வு தான், ஒரே ஒருத்தர் தான் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டையுமே தன்னுடைய கட்டுப்பாட்டில் எடுத்துக் கொள்கிறது. இது தெற்காந்திராவுக்கும் உண்டு, தெற்கு கர்நாடகாவுக்கும் உண்டு, கேரளாவுக்கும் உண்டு. போற இடம் வர்ற இடம்லாம் தெரியாது, அது எங்க இருக்கு என்னன்னா கிடையாது. அது எல்லா இடங்களிலுமே மழை பொழிவை அள்ளி வீசக்கூடிய அளவிற்கு இந்த நிகழ்வுக்கு தன்மை இருக்கிறது. தெற்காந்திரா திருப்பதியிலிருந்து கன்னியாகுமரி வரைக்கும் மேகமலை அடைமழை தான். குறிப்பாக ரொம்ப ரொம்ப அதை ஒட்டி இருக்கும் பாருங்க. அந்த சிஸ்டம் வரும்போது ரொம்ப ஒட்டி இருக்கக்கூடிய மாவட்டமா என்ன மாவட்டம் இருக்கு? மதுரை மாவட்டம் இருக்கு, விருதுநகர் மாவட்டம் இருக்கு. இந்த மதுரை, விருதுநகர், தென்காசி மாவட்டங்கள் மற்றும் தூத்துக்குடி, திருநெல்வேலி மாவட்டங்கள்லாம் மிக அதீத அதிதீவிர கனமழை பதிவாகும். என்ன சார் எல்லா மாவட்டங்களுக்கும் சென்டிமீட்டர் சொல்லிட்டீங்க, டெல்டாவுக்கு முப்பது சென்டிமீட்டர் சொல்லியிருக்கீங்க, சென்னைக்கு எவ்வளவு எதிர்பார்க்கலாம்னா சென்னைக்கு இருபத்தைந்து சென்டிமீட்டருக்கு மேல இருபது சென்டிமீட்டர் ஆவரேஜா இருக்குன்ற மாதிரி எதிர்பார்க்கிறேன். இந்த சிஸ்டம் மழைப்பொழிவை பொறுத்தவரையில சென்னைக்கு ஒரு பனிரெண்டு சென்டிமீட்டர்ல இருந்து இருபது சென்டிமீட்டர் வரைக்கும் வரலாம். ஃபர்ஸ்ட் கிளவுட் பேண்ட்ஸ் ரொம்ப தீவிரமா இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு சென்னையில. அதை நீங்க கொஞ்சம் கவனமா எடுத்துக்கோங்க. சென்னை திருக்காந்திராவே இருக்கும்போது சென்னைக்கு இருக்காதா? இருபது சென்டிமீட்டர் வரைக்கும் நார்மலா எதிர்பார்க்க முடியும் சென்னைக்கு. சென்னைக்கு செங்கல்பட்டு, திருவண்ணாமலையில ஒரு இருபது சென்டிமீட்டர் வரைக்கும் எதிர்பார்க்கலாம். அது கீழே வர வர நாகப்பட்டினம்னா ஒரு முப்பது சென்டிமீட்டர். புதுக்கோட்டைக்கு டெல்டாவுக்கு தெற்கே இருக்கக்கூடிய புதுக்கோட்டையில நாற்பத்தைந்து சென்டிமீட்டருக்கு மேல ஹை சென்டிமீட்டர் புதுக்கோட்டை, சிவகங்கை. சிவகங்கை எல்லாம் கிட்டத்தட்ட முப்பது சென்டிமீட்டருக்கு மேல தாண்டிடும். ராமநாதபுரம் முப்பது சென்டிமீட்டர், விருதுநகர் முப்பத்தைந்து சென்டிமீட்டர், மதுரை முப்பது சென்டிமீட்டர், தேனி முப்பத்தைந்து, கொடைக்கானல் முப்பத்தெட்டு, திருப்பூர் முப்பத்தைந்து, இப்படின்னு எல்லா மாவட்டத்துக்கும் தனித்தனியா சென்டிமீட்டர் நான் பிரிச்சுட்டேன். இப்படி ஒரு நிகழ்வை இதுக்கு முன்னாடி கிட்டத்தட்ட பல வருடங்களுக்கு அப்புறம் நம்ம பார்க்க போறோம். இந்த நிகழ்வின் காரணமாக எல்லா இடங்களிலுமே வெளு வெளுன்னு வெளுக்க போகுது. குறிப்பா தென் தமிழக பகுதிகளில் இந்த நிகழ்வு கரையை கடந்து உள்ளே நகர்ந்து அரபிக்கடலுக்கு போகும்போது இன்னும் தீவிரமாக தென் மாவட்டங்களில் அடைமழை கொட்டி தீர்க்க போகிறது. குறிப்பாக விருதுநகர், கோவில்பட்டியெல்லாம் கனமழையினால பாதிக்கப்படும். விருதுநகர், தூத்துக்குடி மாவட்டத்துடைய வடக்கு பகுதிகள்லாம் மழையினால பாதிக்கப்படும். இன்னும் வரக்கூடிய மணி நேரங்களா இது வந்து ஜஸ்ட் இப்போ ஒரு கணிப்பு. இதுக்கு பிறகு இன்னும் மூணு வகையான கேட்டகரியில கணிப்புகள் பிரிக்கப்படுகிறது. ஆக கணிப்புகள் ஒவ்வொன்றும் உறுதியாக ஆய்வு செய்யப்பட்டு கொண்டிருக்கிறது. மழைக்கு பஞ்சமில்லாத நிகழ்வு, புயலெல்லாம் எதிர்பார்க்கல. தாழ்வு மண்டலம் தான் அடுத்து வர்றதுதான் புயல். ஆனா கண்டிப்பாக அது புயலாக மாறப்போறதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை. அதுதான் தீவிரமான, மிக தீவிரமான ஒரு புயலாக வரப்போகுது. இது மழை அள்ளி கொடுக்கக்கூடியது. இப்ப என்னமோ நம்ம வந்து விழுப்புரத்துல பெரிய மழையை பார்த்துட்டோம், இதோட பருவமழை முடிஞ்சு போச்சு, இதுக்கப்புறம் பெரிய அளவுக்கு பாதிப்பு இல்லைன்னு நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. இது ஜஸ்ட் விழுப்புரத்துக்கு வந்தது ஒரு ட்ரெய்லர் மாதிரி. என்ன சார் ட்ரெய்லரே பயங்கரமா இருக்குன்னு கேட்கலாம். அதுதான் உண்மை. இதுக்கு மேல இன்னும் மூணு நிகழ்வு இருக்கு. இப்போ ஒரு நிகழ்வு வந்துருச்சு, இப்போ அடுத்து ஒரு தீவிரமான நிகழ்வு இப்போ வந்துகிட்டு இருக்கு. இதுக்கு அடுத்து இன்னும் மூணு நிகழ்வு இருக்கிறது. மூணு நிகழ்வுல இரண்டு நிகழ்வு ரொம்ப தீவிரமாக வரப்போகிறது. அப்ப அதை எதிர்கொள்வதற்கு என்ன தயாராக இருக்கணும்? ஆக இதுக்கு பிறகு மழை இல்ல, மழை முடிஞ்சு போச்சுன்னு கற்பனையெல்லாம் விட்டுட்டு இப்ப விவசாயத்தை காப்பாத்துறதுக்கு என்ன பணிகளை பண்ணலாம், அதுதான் இப்ப எடுக்கணும். நீங்க விவசாயத்தை காப்பாத்தணும்னா இப்பயும் முன்ன முன்கூட்டியே பணிகளை தொடக்கிக்கோங்க. டெல்டா மாவட்டங்களை முன்கூட்டியே பணிகளை தொடக்கிக்கோங்க. மேலும் நாளை நாளை மறுநாள் இன்னும் தீவிரமாக ஆய்வறிக்கைகள்.